இரண்டு மணியை தாண்டி ஆறாவது நிமிடத்தில் இருக்கிறோம். நிறைய நேரம் நான் பேச போகிறது இல்லை, தேவையில்லை. இது எல்லாருடைய பேச்சையும் நான் வழிமொழிகிறேன், அவ்வளவுதான். அவர்கள் முன்மொழிந்த அத்தனையும் வழிமொழியக்கூடியதாக இருக்கிறது. இந்த கடைசி பேச்சாளராக இருக்கிறதுல ரெண்டு சங்கடங்கள் உண்டு. ரெண்டு சங்கடங்கள் என்ன அந்த ரெண்டு சங்கடங்கள்னா, ஒன்று நேரத்தின் நெருக்கடி. எல்லாரும் பசியாக வந்து எல்லாரும், ஆனால் இங்கே அப்படி இல்லை. எவ்வளவு பசியாக இருந்தாலும் எங்களுக்கு வயிற்று பசியை விட கலைஞர் பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு பசி எங்களுக்கு மிக முக்கியமானது. ஆகவே அதை பொருட்படுத்த மாட்டோம். இரண்டுக்கும் போட்டி வந்தால் அந்த பசிதான் வெற்றி பெறுமே தவிர வயிற்று பசி வெற்றி பெறாது, தோல்வி அடையும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டு இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். என்றாலும் சோதிக்க மாட்டேன். ஏனென்றால் மிகப்பெரிய அளவிற்கு தெரியும். அது மட்டுமல்ல, இதில் ஒன்று அழகாக சொன்னார் நம்முடைய அமைச்சர் மாசு அவர்கள். சொல்லும்போதே ரொம்ப நாசூக்கா அவருக்கே முறையில் எப்படி வந்து மருத்துவர்கள்லாம் ஊசி போடும்போது இது ஒன்றும் வலிக்காதுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே டப்புன்னு குத்திடுவாங்க. பேச்சு கொடுத்து கொண்டே கொடுப்பாங்க. ஏன் பேச்சு கொடுத்து கொண்டே அவர்கள் குத்துறாங்கன்னு கேட்டால், சும்மா குத்துனா வலிக்குதுன்னு நினைப்பாங்க. ஓ, நீங்கள் எங்கே இப்படி இருக்கீங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே டாக்டர் ஊசியை குத்துவார். அது மாதிரி நம்முடைய மாசு அவர்கள் ஒன்று அழகாக சொன்னார். சிறப்பாக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கிறோம். அடுத்து எல்லாரும் இறுதி வரையில் உட்காரும்படியாக செஞ்சுருக்கிறோம். எண்ணிக்கை போட்டிருக்கிறோன்னா என்ன அர்த்தம்னா, இது அவர்களுக்கு மட்டும் அல்ல, பேசுகிறவர்களுக்கும் நினைவூட்டக்கூடிய அளவில். அதனால் உங்கள் பேச்சுகள்லாம் கொஞ்சம் வழுக்கு முறையாக கொஞ்சம் நீங்களே ஒழுங்குபடுத்திங்க, நாங்கள் வந்து நிறுத்த சொல்ல மாட்டோம் என்று சொல்லக்கூடியதை ரொம்ப நாசுக்காக சொன்னார்கள். அந்த வகையில் தேவைப்படுது. ஒன்று, கே நேரத்தின் நெருக்கடி கடைசியாக பேசுகிறவங்களுக்கு. ஆனால் ரொம்ப சுலபமாக அதை சாதிச்சுட்டோம். அவங்க சொல்கிறதெல்லாம் வழிமொழிகிறோம்னு சொன்னாலே தேர்ந்து போச்சு. ஏன்னா சொன்னது பூரா தேவையானது. அது மட்டும் இல்லை, ஒருத்தர் சொன்ன கருத்தை இன்னொருத்தர் சொல்லலை. இது ஒட்டு மொத்தமாக போட்டு பார்த்தீங்கன்னா கலைஞரை பற்றி ஒரு நல்ல தெளிவாக வெளியே போகிறோம். இங்கே மனநிறைவோடு தெரிந்து கொள்ளக்கூடிய பல்வேறு அம்சங்களை அதுக்காக எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக சமைப்பை நாம் இருக்கலாம். பல புத்தகங்களில் தெரிந்து கொள்ள முடியாத செய்திகளை இந்த ரெண்டு மணி நேர உரைகள் நமக்கு தெரிவித்திருக்கின்றன. ஆகவே அவ்வளோ அற்புதமானது. நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா, கலைஞரை பார்த்து கேட்குறாங்க. அவருடைய பொது வாழ்க்கை எண்பது ஆண்டு காலத்தை தாண்டிய பொது வாழ்க்கை. அந்த எண்பது ஆண்டு கால தாண்டிய பொது வாழ்க்கையில் கலைஞரை பார்த்து கேட்குறாங்க, உங்களை பற்றி ஒரு வரியிலே விமர்சனம் செய்து கொள்ளுங்கள்.
இது யாராலும் கொஞ்சம் யோசிக்க முடியாது. ஆனால் ஈரோட்டு குருகுலத்தில் படித்த எல்லோரும் சுயமரியாதையில் அண்ணாவாக இருந்தாலும், அதே மாதிரி பேராசிரியராக, இனமான பேராசிரியராக இருந்தாலும், அன்றைக்கு தொடங்கி இன்றைய நம்முடைய முதல்வர், ஒப்பற்ற முதல்வர், இந்தியா கூட்டணியை உருவாக்குவதற்கே அவர்தான் அடித்தளம் என்று சொல்லி நாளைய வெற்றிக்கு அடித்தளம் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் அவர்கள் வரையில யாரை எடுத்துக்கொண்டாலும் அடுத்த தலைமுறை உள்பட எல்லோருமே வியப்போடு பதில் சொல்வார்கள். எந்த கேள்வியாக இருந்தாலும், சட்டமன்றத்துக்குள்ளே இருந்தாலும் சரி, சட்டமன்றத்துக்கு அப்பாற்பட்டிருந்தாலும் சரி, அது கேள்வி பதில் என்பது இருக்கிறதே. பட்டுக்கோட்டை அஞ்சானஞ்சான் அழகிரிசாமி அவர்களுடைய காலம் முதற்கொண்டு சுயமரியாதை இயக்கத்தில் கலைஞர் சேர்ந்த காலம் கற்காலம். கற்காலம்னா ரொம்ப காலம்னு நீங்கள் உடனே வரலாற்று கற்காலத்தை நினைக்க வேண்டாம். பொதுக்கூட்டங்கள் நடத்தினா நாங்கள் கல் விழாமல் பேசுனதில்லை, அதுதான் கற்காலம். ஆனால் அந்த கற்காலத்தில் கருத்துக்களை எடுத்து சொல்லி மாற்றி அவரே பார்த்து மகிழக்கூடியதை செய்தது தந்தை பெரியாருடைய, அண்ணாவினுடைய மிகப்பெரிய வழியிலே வந்த நம்முடைய கலைஞர் காலம் இருக்கிறதே, அது பொற்காலம். அதுதான் மிக முக்கியம். எனவே க அந்த கலைஞருடைய காலத்தை தாண்டி இப்போ நம்ம முதல்வருடைய காலம் இருக்கிறதே, இந்த காலம் கற்கும் காலம். இது வெற்றிடம் வெற்றிடம்னு சில பேர் சொல்லி இங்கே உள்ள உட்காந்துடலான்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் புத்திசாலித்தனமாக அவங்க வராமையே அப்படி திருப்பிக்கிட்டாங்க. அதுதான் மிக முக்கியம். யார் என்னன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வெற்றிடம். நாங்கள் அப்போது தான் நாங்கள் சொன்னோம், இது கற்றிடம், வெற்றிடம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கேங்கிறது நாளை மாலை அது தெரியும். அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு அளவிற்கு நீங்கள் தெளிவாக நினைக்கக்கூடிய ஒரு செய்தி கலைஞரை பார்த்து கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறார். கேள்வி நிறைய ஒரு வரியில் பதில் சொல்லி கொண்டு வரணுங்கிறது தான் கலைஞர் முன்னால் அந்த செய்தியாளர் அமைத்து கொண்ட பேட்டி. ஒரு வரியில் சொல்லணும், ஒரு வாக்கியத்தில். என்ன, உங்களை பற்றி ஒரு சுய விமர்சனம். மானமிகு சுயமரியாதைக்காரனார். மானமிகு சுயமரியாதைக்காரனார், இதெல்லாம் அடங்கி போச்சு. ரெண்டே சொற்கள் தான். திருக்குறள் கூட ஏழு, ஆனால் இது ரெண்டே ரெண்டு தான். மானமிகு சுயமரியாதைக்காரன் அப்படின்னு சொன்னார்.
எனக்கு மாசு அவர்கள் சொன்னார் பாருங்க, என்னுடைய தாயை நான் எட்டாவது வயதில் நான் இழந்திருக்கிறேன், தந்தையை பிறகு என்று சொன்னார். ஆனால் அவராவது எட்டாவது வயசில், எங்களை போன்றவர்கள் எனக்கு என் தாயே தெரியாது, நான் பிறந்த பிற்பாடு அவர்கள் என்னுடைய தாய் எனக்கு தெரியாது. உடனே அவர்கள் ஒரு சில மாதங்களில் இறந்து விட்டார்கள், அப்படி இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் தாயுமானார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கலைஞருடைய உழைப்பு மிகப்பெரிய அளவில் வந்தது. ஆனால் அதுக்கு கொள்கை அடிப்படை. இந்த உழைப்புக்கு ஈரோட்டு குருகுலத்தில் அவர் இருந்ததுக்கு அடிப்படை என்னன்னா பெரியாருடைய உழைப்பு. பெரியாரையும் அண்ணாவையும் நான் சந்தித்ததுதான் என் வாழ்நாளிலே திருப்பு முனை என்று அவர்கள் தெளிவாக முன்னுரையில் எழுதியிருக்கிறார், நெஞ்சுக்கு நீதியிலே கூட. அந்த திருப்பு முனைதான் என்னை சிந்திக்க வைத்தது. சு மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று எண்பதாவது ஆண்டு காலத்தில், எண்பது ஆண்டு பொது வாழ்க்கை நிலையில அவர் எடுத்து சொல்கிறார். மாசு அவர்கள் இவ்வளவு ஈடுபாடோடு அவர் எந்த பொறுப்பை சொன்னாலும் அந்த பொறுப்பை அவர்கள் உறுப்பினராக இருந்தாலும், அதற்கு முன்னாலே பகுத்தறிவாளர் கழகத்து உறுப்பினராக இருந்தாலும் இவ்வளவு சிறப்பாக செய்யும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை பற்றி எனக்கு திடீர்னு தோணுச்சு. வேற ஒன்றும் இல்லை, மானமிகு சுயமரியாதைக்காரன்ல முதல் எழுத்து மா, சுயமரியாதைக்காரன்ல சு, மாசு, அவ்வளோதான். எனவே மாசு மானமிகு சுயமரியாதைக்காரன் மாசு என்று சொல்லுவதும் ரெண்டு ஒன்று என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறதுனால தான் அவர்கள் எதை நினைத்தார்களோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும். எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த விழாவிலே சிறப்பான அழைப்புதல் அதை பற்றியெல்லாம் சொன்னார்கள். இது வாழ்த்தரங்கம், இன்னும் கொஞ்சம் நேரம் நீட்டக்கூடாது. அப்படியே நீட்டினா இன்னொன்று அடுத்த நிகழ்ச்சி இருந்துடும். ஆனால் நீங்கள்லாம் வெளியே போகணும், நாமெல்லாம் வெளியே போய் தான் அடுத்த நிகழ்ச்சி இடம் கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு சிறப்பான நூலை இங்கே கலைஞர் காவியம் வெளியிட்டிருக்கிறார். கலைஞர்கள் செய்த காரியங்கள் நிறைய சொன்னார்கள். சாதனைகளில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சமூக மாற்றம். ஏன்னா கலைஞர் அவர்கள் வெறும் அரசியல்வாதியாக இல்லை, ஒரு பெரிய சமூக மாற்றம் உண்டாக்கக்கூடிய சமூக புரட்சியாளராக, அரசியல் புரட்சியாளராக அவர் தன்னுடைய ஆட்சி அமைத்தார். அண்ணா அதற்கு வழிகாட்டினார். அதனால்தான் அண்ணா அழகாக சொன்னார், தந்தை பெரியார் தான் வற்புறுத்தினார். அதுக்கு சாட்சி நான். இன்னும் மிக முக்கியமாக தாய் அண்ணா அவர்கள் மறைந்த உடனே ஐயா அவர்கள் மிகுந்த அளவிற்கு தந்தை பெரியார் மிகுந்த கவலைப்பட்டார். என்ன ஆகும், இயக்கம், அந்த இயக்கத்தை உடைக்கிறதுக்கு முயற்சி செய்வார்கள் எதிரிகள், இந்த இயக்கம் பலமாக கூடாதுன்னு நினைப்பார்கள், இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாதுன்னு நினைப்பார்கள் என்ற கவலை தந்தை பெரியார் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருந்து ஏறத்தாழ ஒரு மாதம் சென்னையிலேயே ஐயா அவர்கள் தங்கியிருந்தார்கள். இந்த செய்தி பல பேருக்கு தெரியாது. வீட்டில் தங்கியிருந்தார்கள். என்ன நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சிந்தித்த நேரத்தில் உத்தரவு போட்ட மாதிரி சொல்லி அனுப்புகிறார் கலைஞர்கிட்ட. கலைஞருக்கு முதல்ல கொஞ்சம் ரொம்ப தயக்கம் வர்றதுக்கு, வேற ஒரு தயக்கம் இல்லை. ஏற்கனவே நாவலர் அவர்களை அங்கே ஆக்டிங் என்று சொல்லக்கூடிய பொறுப்பிலே போட்ட உடனே நாவலர் நீடிக்கட்டுமே, நாவலர் நாமும் போட்டி போட்டால் இயக்கம் உடையும், இயக்கம் உடையக்கூடாது, இயக்கம் பலமாக இருக்க வேண்டும் என்று அதை அழகாக தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார். ஒரு இயக்கத்தை நடத்துவது என்பது, ஒரு இயக்கத்தை கட்டுப்படுத்தி ஒன்றாக ஆக்குவது என்பது எளிதல்ல. அதுவும் ஒரு சமூக புரட்சி இயக்கம். இது வெறும் அரசியல் கட்சி அல்ல, பத்தோடு பதினொன்றில் இது ஒரு பகுத்தறிவு இயக்கம். அதை அழகாக அவர்கள் செய்த நேரத்தில் கொஞ்சம் தயங்கினார். என்னிடத்தில் சொல்லி அனுப்புகிறார், சாட்சியத்தோடு சொல்கிறேன் நான். கலைஞர் கோபாலபுரத்தில் இருக்கார், காலையில் இப்போ எங்கே இருக்கார், உடனே போய் சொல்லிட்டு வாங்க நான் சொன்னேன்னு சொல்லி என்று சொன்னார். உடனே நான் சொன்ன உடனே நாங்கள் ஏற்கனவே மாணவ பருவத்திலிருந்து ஐயா முத்தரசன் அவர் சொன்னது மாதிரி பழக விடக்கூடியவர்கள். உடனே உங்களை சந்திக்கணும், ஐயா பார்க்க சொல்லியிருக்கார், வாங்கன்னார். காலைல ஏழரை மணி இருக்கும். கோபாலபுரத்துக்கு போகிறோம். போன உடனே அங்கே அவர் அப்போ தான் தன்னுடைய மோட்சவரம் செய்யக்கூடிய அளவிற்கு வர்றார். உடனே என்ன அவசரம் அப்படின்னார். இல்லை ஐயா இந்த மாதிரி சொன்னார், கட்டாயமாக நீங்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்கணும், இது என்னுடைய கட்டளை என்று சொல், நான் ஆணையிடுகிறேன்னு சொல், இதுக்கு யோசனை பண்ண வேண்டான்னு ஐயா இந்த வார்த்தை சொன்னார். அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். இல்லையா இயக்கம் இந்த மாதிரி இருக்குது, என்னங்க இருக்கும் அப்படின்னார். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நான் யோசிக்க சொல்ல வேண்டியது என்னுடைய வேலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை போய் சொல்கிறேன். ஆனால் உத்தரவு உங்களுடைய ஒப்புதலை கேட்கல, அவர் ஒப்புதல் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலை, நான் சொல்கிறேங்கிறதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கிறாருன்னு சொன்னார். எவ்வளவு தொலைநோக்கு என்று நினைத்து பாருங்கள். இன்றைக்கு அதுதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய சரித்திர திருப்பம். அவருடைய உழைப்பு, கடும் உழைப்பு, தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை என்பதை போல இன்றைக்கு அவருடைய உழைப்பையும் தாண்டி வேறு உழைப்பு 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 என்று அவரே பாராட்டக்கூடிய அளவிற்கு நம்முடைய முதல்வர் என்று சொல்லக்கூடிய இத்தனையும் இணைத்து ஒரு பெரிய சமூக மாற்றம் வந்தது. இந்த சமூக மாற்றத்தை ஒரு பாவியம் எல்லாவற்றிலும் வந்தால் அவருடைய அத்தனை சாதனைகளையும் சொல்லணும்னா தனித்தனியாக சொல்ல வேண்டாம். இன்றைக்கு பெருங்கவிக்கோ சாவு வாமு சேதுராமன் அவர்கள் இந்த புத்தகம் வெளியிடுவிழா சொன்னார்கள் அல்லவா, இந்த புத்தகத்தில் அவ்வளவு அரசியல் செய்திகள், நம்முடைய தலைவர்கள் சொன்னது, இது அத்தனையும் ரொம்ப மிக முக்கியமான அளவிற்கு பதிவு செய்திருக்கிறார். இது கலைஞர் காவியம் என்று சொன்னாலும் இது ஒரு அற்புதமான வாழ்க்கை கொள்கை ஓவியம் மட்டுமல்ல, சிறந்த பாவியமும் கூட அந்த பாக்களாகவே எடுத்து நிறைய எழுதியிருக்கிறார். அதில் இந்த சமத்துவபுரத்தை பற்றி சொன்னார். நம்முடைய சகோதரர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் சுட்டி காட்டியதைப் போல, மற்ற நண்பர்கள் இங்கே சுட்டி காட்டியதைப் போல, நம்முடைய அருமை தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னதைப் போல சமத்துவபுரம், அந்த சமத்துவபுரம் சாதாரணமல்ல, எல்லா இடங்கள்லையும் தீர்மானம். திராவிடர் கழகத்தில் பல நேரங்களில் தீர்மானம், பல தனி இடங்கள் கொடுக்கக்கூடாது. ஆதி திராவிடர்களுக்கு தனி இடம் தனி இடம்னா நீங்கள் நல்ல சாதாரண குடிசையை கல் கட்டடமாக கட்டி அது தனி இடமாக இருக்கக்கூடாது. இந்த தத்துவம் தான் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸிலிருந்து வெளியே வர்றதுக்கு காரணம். காந்தியாருக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது இதுதான். தனி கிணறு, தனி பள்ளிக்கூடம், தனி இடம்னு சொல்லி அவர்களை தனித்து பிரித்தா நீ எவ்வளோ பெரிய வசதி வைத்தாலும் அந்த பிரிவினை பிரிவினையாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. சாதி ஒழியணும்னா அதுக்கு என்ன அடிப்படை? ஒன்றாக்கப்படணும். இந்த கருத்தை கருவாக எடுத்துக்கொண்டு பெரியார் சமத்துவபுரம் நினைவு சமத்துவபுரம் என்பதை வைத்ததை பற்றி எழுதுவது ஒன்று. அதை விட அதிக கட்டத்துக்கு அவர் வந்தபோது இருக்கிற நண்பர்களே, இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர். இன்னமும் விட மாட்டேங்கிறானே, இன்னமும் வழக்கு இருக்கு, இன்னமும் அது வந்து எத்தனை ஆண்டுகள் கலைஞர் கொண்டு வந்த சட்டம். கலைஞர் நேராக சொல்றார், நீங்க போராட வேண்டாம் ஐயா, நான் போராடுறேன். கலைஞர் ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடல் வேடிக்கையாக இருக்கும். வந்தார் பெரியார், ஐயா உட்கார்ந்துருக்கிறார் திடல்ல. வந்த உடனே கேட்குறார், ஐயா நீங்கள் கோயிலுக்கு முன்னால் போய் போராடுறேங்கிறீங்க, அதை நாங்கள் ஆமாம் நான் போராடுறேன்னு இந்த கொள்கைக்காக நான் போராடுறேன், நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, கைது பண்ணுங்க, உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க, எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம், ஆட்சி வேறு இந்த அமைப்பு வேறு அப்படின்னார். உடனே கலைஞர் ஐயா கையை பிடிச்சார். பெரியார் திடல் நடந்த சம்பவம் அது. கையை பிடிச்சி ஒரு குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். என்ன அப்படின்னு ஐயா வருத்தத்தோட அவர் கையை பிடிச்சி ஆறுதல் சொல்கிறார். என்ன ஐயா, நான் ஆட்சிக்கு வந்ததை நாங்கள் உங்களை கைது பண்ணுறதுக்கா, அதுக்கு ஆட்சி வந்தோம் அப்படின்னாரு. ஐயா சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு, என்ன நீங்கள், உங்களை நான் ரொம்ப பெரிய தைரியசாலின்னு நினச்சேன், நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக இருக்கீங்க, கைது பண்ண வேண்டியதானே, உங்கள் கடமையை நீங்கள் செய்கிறீங்க, என் கடமையை என் வேலையை நான் செய்கிறேன், அது உங்கள் வேலை, இது என் நம்ம வேலைன்னா அந்த கிடையாதியா, நீங்கள் என்ன செய்வீங்களோ அதுக்கு சட்டம் கொண்டு வர்றேன், அதனால் போராட்டத்தை ஒத்தி வைங்க என்று சொல்லி அன்றைக்கு சட்டம் கொண்டு வந்தார். கொண்டு வந்தது மட்டுமல்ல, ரொம்ப சிறப்பாக அதை எப்படி நடத்துவார்னு நேரம் இல்லை, அதனால் ஒரு ஒரு வரியில் சொல்கிறேன். அந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், சட்டமன்ற உறுப்பினர் பெருமக்கள் இருக்காங்க, காயம் இருக்கார், மற்ற நண்பர்கள் இருக்காங்க, ஒரு இங்கே சட்டமன்றத்தை எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ்கார் தலைவர் இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கீங்க, எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் இருக்கிறீர்கள். ஒரு பில் மசோதா போட்டால் objects and reasons for the பில்லுன்னு போடுவாங்க, எல்லாரும் இருக்காங்க மேலே, அதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னு போடணும். அதுக்கு முன்னால் அதில் என்ன எழுத சொன்னார்னா, லா செக்ரட்டரியை கூப்பிட்டு சொன்னார், சட்ட அமைச்சராக இருந்தவர் ராமசுப்ரமணியம் அப்போ உடனே சொன்னார் கலைஞர், ஐயா கருத்துக்குத்தான் நாம் இதை செய்கிறோம், ஆனாலும் இது ஒரு கருத்தை முக்கியமாக உள்ள உள்ளே வைக்கணும் அப்படின்னார். காரணம், நாங்கள் ஏற்கனவே பேசி கொண்டிருந்தது தான் அது. இளைய பெருமாள் கமிட்டின்னு ஒன்று இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில், அவங்க பிரதமராக இருந்த காலத்தில் இளைய பெருமாள் எம்பி, இளைய பெருமாள் கமிட்டின்னு அகில இந்திய அளவில் தீண்டாமை ஒழிப்பு கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. ஆனால் அந்த கமிட்டியை யாரும் அந்த பரிந்துரையில் ரெண்டு பரிந்துரை மிக முக்கியமானது. அதில் முதல் பரிந்துரை எதுன்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகிறதுக்கு அர்ச்சகர் பிரச்சனை தாழ்த்தப்பட்டவரை அர்ச்சகராக்க வேண்டும். இதுதான் அந்த பரிந்துரையில் ரொம்ப மிக முக்கியமானது. அந்த முதல் பரிந்துரையை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம் எடுத்து. உடனே அது கலைஞருக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து ஃபோன் பண்ணி கேட்டார். அதுக்கு முதல்லையே அந்த அறிக்கை எங்கே இருக்குது? அரசாங்கத்தில் கேட்டால் இல்லைங்கிறாங்க, தேடல. இல்லை இல்லை, அந்த அரிசை எங்ககிட்ட இருக்குது, பெரியார் திடலில் இருக்குது, நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு உடனே அந்த அறிக்கையை உடனே கொடுத்து விடுங்கன்னார். உடனே அந்த அறிக்கையை கொண்டு வந்த உடனே இளைய பெருமாள் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிற புக்கு பார்லிமெண்ட்டில் கொடுப்பாங்க, அந்த புத்தகம். அதில் உடனே சட்ட சட்ட செயலாளர் வர சொன்னார். எல்லாரும் படித்தவங்க. எதுக்கு அந்த படிப்பு இருக்கு பாருங்க. இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பெரிய விவாதம், படித்தா துணிச்சல் வரணும் அப்படின்னா. உடனே கலைஞர் சொன்னார், ஐயா இதை போடணும், என்ன ஆப்ஜெக்ஷன் ரீசன்ஸில் என்ன போடணும் தெரியுமா? நோக்கம் என்ன, இந்த ஏன் இங்கே கொண்டு வரோங்கிறதுக்கு நோக்கம், பெரியார் சொன்னார்னு நான் எழுத விரும்பலை, அதுக்கு சில பேர் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். பெரியார் கருத்து தான், ஆனால் அதை விட அகில இந்தியாவில் இதுவரையில் யாருமே செய்யலை, அலட்சியப்படுத்திட்டாங்க. எம் ஊர் இளைய பெருமாள் அந்த கமிட்டியில் இருந்திருக்காரு. இளைய பெருமாள் கமிட்டியினுடைய பரிந்துரையை படி இது நோக்கம் கொண்டு வரப்படுகிறதுன்னு ஒரு கல் ரெண்டு மாங்க அடித்தார். இதுதான் கலைஞர். அது மட்டுமல்ல, யாரும் குறை சொல்ல முடியாது. இன்றைக்கும் அதை எடுத்து பார்த்தீங்களேனா அந்த மாதிரி இருக்கும். அப்படி அனைத்து சாதியினும் அர்ச்சகர் போட்டாங்க. அதை எதிர்த்து நேராக உச்சநீதிமன்றம் போனாங்க. ஆனால் கலைஞர் போட்ட சட்டம் மூன்று சட்டங்கள் ரெண்டு சட்டங்கள்னா உச்சநீதிமன்றத்தில் செல்லுபடி ஆச்சு. ஆனால் கலைஞர் சட்டம் செல்லுபடி ஆகாதுன்னு விளம்பரப்படுத்தப்பட்டது, இந்த கருத்து கணிப்பு மாதிரி. அதுதான் வேடிக்கை. அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார் சொன்னார், இல்லைங்க முழுமையான தீர்ப்பை வாங்கி பாருங்க, அதை ஐயாட்ட சொல்லுங்க என்று சொன்னார். உடனே அடுத்தபடியாக அந்த சூழ்நிலை வந்த உடனே வேறு சட்டங்கள் என்ன செய்யணும், எல்லாம் செல்லுபடியாக ஆகமப்படி நடக்கணும், யார் வேண்டுமானால் இருக்கலாம் என்று அவர்கள் உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே அதை அப்படியே செய்து மிகப்பெரிய அளவு ரெண்டாவது சட்டம் கொண்டு வந்தார். மிகப்பெரிய அளவில் கலைஞர் செய்தார். வந்த ஆட்சிக்கு வந்த உடனே அதுக்கு முதல்ல தான் நெஞ்சில் தைத்த முல்லை நான் இங்கே அகற்றுகிறேன்னு சொன்னார். அதில் கூட இந்த துணிவு இருக்கு பாருங்க, அந்த துணிவு ஆட்சியை பற்றி சொன்னார்கள், ரொம்ப அழகாக சொன்னார்கள். ஆட்சிக்கு வர்றது முக்கியமல்ல, ஒருவருக்கு ஆட்சியை இழக்கிறதுக்கு மனசு வருமா? ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருக்கிறவரை நீங்கள் ராஜினாமா செய்யுங்கன்னு சொன்னால் அவர் சுலபமாக ஒத்துக்குவாரா? வரமாட்டார். ஆனால் ஆட்சியை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் தந்தை பெரியாருக்கு இறுதி மரியாதை அரசு மரியாதை செய்தால் ஆபத்து ஏற்படும். ஐஏஎஸ் அதிகாரி சொல்கிறார், என்ன ஆபத்து ஏற்படும்? கலைஞர் கேட்குறார். உங்களுக்கு அந்த திரை திரைப்படத்தில் கூட வந்திருக்கு தெரியும். அவங்க ரொம்ப தயங்கிக்கிட்டே தலைமை செயலாளர் சொல்கிறார், சபாநாயகம் ரொம்ப சுலபமாக, ஐயா கொஞ்சம் என்ன ஆபத்து வரும் சொல்லுங்க அப்படிங்கிறார் கலைஞர். இல்லை, ஆட்சியை கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் அப்படின்ற மாதிரி வந்தோம். அவ்வளோதானே. என்னுடைய தலைவர் என்னை ஆளாக்கிய தந்தை பெரியாருக்காக என்னுடைய ஆட்சி கலைந்தால் அதை விட மிகப்பெரிய சிறப்பு வேறு கிடையாது வாய்ப்பு எனக்கு என்று மகிழ்ச்சியோடு சொன்ன அந்த துணிச்சல் இருக்கு பாருங்க. அந்த துணிச்சலுக்கு பெயர்தான் மறுபெயர்தான் கலைஞர். அதுதான் நினைத்து பார்க்கணும். ஒரு முறை அல்ல, அது மாதிரி பல இடங்களில் சொல்லியிருக்கிறார், எழுந்திருக்கிறார். ஈழத்தமிழர்களுக்காக ஆட்சியை இழந்திருக்கிறார். ஆட்சியில் வந்து சாதனை செய்ததில்லை, எதிர்கட்சியில் இருக்கும்போது அவர்கள் எத்தனை காரியங்கள் செய்திருக்கிறார்கள். எனவே தான் இதை பற்றி ரொம்ப அழகா இதில் ரொம்ப அழகாக இங்கே எடுத்து சொல்லும்போது சொல்றார். தந்தை பெரியார், இங்கே பெரியார் நெஞ்சில் நெஞ்ச முள் நீக்கிய கலைஞர். இந்த புத்தகத்தில் எப்படி எல்லாம் வரிசையாக வருது. தந்தையார் பெரியார் சொன்னார், தந்தையர் பெரியார் சொன்னார், தமிழர்கள் கோயில் உள்ள முந்தையர் இறைவனுக்கே முன்னின்று பூசை செய்யா அந்நிலை என் நெஞ்சில் குத்தும் முள்ளாகும் என்றார். முள்ளாம் இந்நிலையை கலைஞர் நீக்கிட ஏற்ற பயிற்சி தந்தும் மாறார் என்று மிக தெளிவாக எடுத்து சொல்லி இதை பற்றி பாட்டு எழுதியிருக்கிறார். இந்த வரலாறெல்லாம் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, வரிசையாக கடவுளே இல்லை, கடவுளை மறுக்கும் தீக்கா. அதுதான் கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க தான் தீக்கா. கடவுளை மறுக்கும் தீக்கா கருவறைக்குள்ளும் மடம் சாதி பேதம் நீக்கி வகை பூச காணச் செய்யும் உடன் வீரமணியார் காணும் உரிமைகளை போர்தான் வெல்லும் கடமையை கடவுள் பக்தி தமிழருக்கேன் முன்னை பிள்ளையோ கடவுள் இல்லை என்ற களக்கொள்கை பெரியார் தந்தை தடம் பெற்றும் வீரமணியார் தமிழ்வாடு வேண்டும் மடம் சைவம் வைணவர்கள் மாபக்தி நூல்கள் தேர்ந்தார் நடமாதல் நன்றோ வெட்கம் நோற்றே தமிழ்நாடு தமிழ் வழிபாடு ஏற்பீர் என்று சொன்னார். இது வேடிக்கை என்னன்னா, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் ஐயா தமிழ் தமிழ்நாட்டில் வேதம் இல்லாமல் எல்லாரும் கும்பிடணும்னு சொல்கிறான். கடவுள் உண்டுன்னு சொல்கிறவன் இல்லை இல்லை அவர்கள் என்னென்னால தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஆட்சியினுடைய சிறப்பு என்று கலைஞரை பற்றி பல்வேறு செய்திகள் வந்தப்போ இந்த செய்திகளும் வந்திருக்கிறது இந்த புத்தகத்தில். ஆகவே ஒரு அற்புதமான சிறப்பான விழாவாக இந்த வாழ்த்தரங்கம் அமைந்திருக்கிறது, பாராட்ட வேண்டும். கலைஞருடைய நூற்றாண்டு விழா இங்கே நிறைவு பெறுகிற நேரத்தில், அது வைக்கம் நூற்றாண்டு விழா, அதே நேரத்தில் இது நிறைவு பெறுகிற நேரத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா தொடங்குகிறது. மானமிகு சுயமரியாதைக்காரர் என்று தன்னை அழைத்தார்கள். அந்த விழா தொடங்குகிறது. இந்த நேரத்தில் கூட இன்னமும் நாம் ஏமாறாமல் இருக்க வேண்டும். இங்கே சொன்னார்கள் மிக தெளிவாக, ஒரே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிறேன். என்னன்னா, இந்த கருத்து கணிப்பை பற்றியெல்லாம் சொன்னாங்க. அது எப்போதுமே நாங்கள் சொல்வது கருத்து திணிப்பே தவிர அது கருத்து கணிப்பு இல்லை. ஆனால் ஒன்று, அதுக்கு முதல்லயே கொள்கையில் நாம் வெற்றி பெற்றுட்டோம். அதைத்தான் நம்முடைய நண்பர்கள் தலைவர்கள் சொன்னாங்க. தமிழ்நாடு தான் இந்தியா கூட்டணிக்கே வழிகாட்டி. நாம் ஒற்றுமை பண்ணோம். முதல் வெற்றி நமக்கு என்னன்னா தேர்தல் வெற்றி நாளைக்கு.
அரசியல் வெற்றி அப்புறம், ஆனால் அதை விட லட்சிய வெற்றி என்னன்னா, இந்த கூட்டணியை உடைக்கலாம் என்று நினைத்தார்கள், இது பிரியும்னு நினைச்சாங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் ஒருவர் கூட அசையவில்லை. கூடுதல் ஆட்சியை தவிர இனிமே இங்கே கதவுல இடம் இல்லை, அதனால வர்றவங்கள அடுத்தது பார்த்துக்கலாம்னு சொல்லித்தான் நினைத்தார்களே தவிர, முதல்ல அதுதான் கலைஞருடைய வியூகம். அதை சிறப்பாக கொண்டு போகிற நம்முடைய முதல்வருடைய அற்புதமான முயற்சி. ஆகவே இந்த சூழ்நிலையை நீங்கள் நன்றாக நினைத்து இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய கொள்கை வெற்றியை நாம் அடைந்திருக்கிறோம். இது முதல் வெற்றி. ரெண்டாவது ஒன்னே ஒன்று, ஒரு சனாதனங்கிற வார்த்தை வந்த உடனே அதை வைத்து கொண்டு அப்படியே எல்லாரையும் மிரட்டி இந்த கூட்டணியை அப்படியே உடைத்திடலான்னு நினச்சாங்க கொஞ்ச நேரத்தை. அதுக்காக தான் மோடி பயன்படுத்தினார். காங்கிரஸ்காரங்க மற்றவங்களாம் ஒற்று இருக்க மாட்டாங்க, அதிலே பிரிந்தாங்க, வடநாட்டில் ஓட்டு போயிடணும். ஆனால் அதுலேயும் பெரியாரும் கலைஞரும் திராவிட இயக்கமும் வெற்றி பெற்றது. எப்படி வெற்றி பெற்றிருக்குன்னா நண்பர்களே, அரசியல் வெற்றி நாளைக்கு, தேர்தல் வெற்றி நாளைக்கு. அதுக்கு முன்னால் என்ன வெற்றி தெரியுமா? முதல்ல கடவுள் அவதாரம்னு தன்னை சொல்லிக்கொண்ட மோடியை பார்த்து மேற்கு வங்கத்திலிருந்து எல்லா இடங்கள்லையும் இப்போ கேலி பேசுகிறாங்க. கடவுளுக்கு தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குமா? கடவுள் அவதாரம் என்னென்ன செய்ய போறாரு? கடவுள் அவதாரங்கிறது இவர் சொல்றதுக்கு என்ன வழி என்று கேட்டார்கள். ராமர் கோயில்னால எந்த பயனும் வரலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தார்கள் என்று சொன்னால், இங்கே தோழர் பாலகிருஷ்ணன் ஒன்றை சொன்னார். இந்த வெற்றி வந்த பிற்பாடு கூட கொள்கை அடிப்படையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அதிகம் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆகவேதான் நம்மை பொறுத்தவரையில் முதல்ல நமக்கு லட்சிய வெற்றி, நாம் ஒற்றுமையாக இருந்திருக்கிறோம், இந்தியாவையே ஒற்றுமைப்படுத்தியிருக்கிறோம், வெறுப்பு பிரச்சாரத்துக்கு இடமில்லைன்னு காட்டியிருக்கிறோம், மனித நேயத்தை வலியுறுத்தி இருக்கிறோம். இவ்வளவு தூரம் ஒரு இளைஞர் ராகுல் காந்தி போன்றவர்கள் வேக வேகமாக பேசி எல்லா கேள்விகளையும் கேட்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்னு சொன்னால் இது மிக முக்கியம். ஆனால் எவ்வளவு ஆபத்து இன்னும் இருக்கிறது என்பது அடையாளம் நேற்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதை மட்டும் தயவு செய்து நினைத்து பாருங்கள். நேற்று காலை இந்து பத்திரிகையிலே மற்ற இடங்களிலே வந்திருக்கிறது. திராவிட நாகரிகம் என்பது இருக்கிறத, அது வேதகால நாகரிகம் என்பதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய என்சிஆர்டி என்ற அந்த கல்வியில பெரிய ஆராய்ச்சி செய்து திராவிட நாகரிகத்தை நாங்கள் வேதகால நாகரிகம், சிந்துவெளி நாகரிகங்கிறது திராவிட நாகரிகம், அதுக்கு நூறாண்டு விழா இப்போ அடுத்த ஆண்டு சர்ஜான் மார்ஷல் சொல்லி அதை நடத்த போகிறோம். அந்த வந்த உடனே அதை திருப்புறதுக்காக என்ன பண்றாருன்னா, ஆதாரம் இல்லை என்றாலும் இனிமேல் அதற்கு ஆதாரம் கண்டுபிடிக்க போகிறோம்னு சொல்றாரு. சொன்னா இந்த கொள்கை தேவை, இந்த கொள்கை எவ்வளவு அவசியம், இந்த எச்சரிக்கை ஏன் தேவை என்று சொல்லும்போது கலைஞருடைய நூற்றாண்டு விழா என்பதற்கிறது அந்த வெளிச்சம், இவைகளையெல்லாம் காட்ட வேண்டும். எனவே வாழ்நாள் முழுவதும் கலைஞர் போராளியாக இருக்கிறார், நம்ம முதல்வர் போராளியாக நிற்கிறார் களத்தில். நாமும் அதே போல் களத்தில் நிற்போம். எந்த ஆபத்து வந்தாலும் அதை இமை கொண்டு விழி திறந்து சந்திப்போம். அதற்கு இந்த வாழ்த்தரங்கம் ஒரு பெரிய வாய்ப்பாக, ஒரு அறிவிப்பு முறையாக இருக்கிறது. ஏற்பாடு செய்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம். வாழ்க திராவிடம், வெல்க திராவிடம், திராவிடம் வெல்லும். நாளை இந்த இயக்கம் வெல்லும், ஜனநாயகம் காப்பாற்றப்படும், அரசியல் சட்டம் காப்பாற்றப்படும், அது உறுதி. நாளை நமதே. நன்றி, வணக்கம்.